அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம முதல்ல எதை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, இது கொஞ்சம் கடினமானது தான். நான் எப்படி பாஸ்டர் யோசிக்காம இருக்கிறது, நான் எப்படி பாஸ்டர் திங்க் பண்ணாம இருக்க முடியும், இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குது, என் பிள்ளை இப்படி போயிட்டு இருக்குது, அவனுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது, என் லைஃபை குறித்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், என்னால யோசிக்காம இருக்கவே முடியாது. இந்த சூழ்நிலை நீங்க கடந்து வந்தா தெரியும் நீங்க நினைப்பீங்க. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கடந்து போகிற சூழ்நிலையும் அப்படிதான். நீங்களும் நானும் நினைக்கிறது மாதிரி சாதாரணமான சூழ்நிலை இல்லை, ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, பெரிய பிரச்சனையான ஒரு சூழ்நிலை. அவனுடைய கையிலே கவி கொண்டது சாதாரணமான கரப்பாம்பூச்சி கிடையாது, அவன் கையில கவி நிற்கிறது விரியன் பாம்பு, அவ்வளவு விஷம் நிறைஞ்ச பாம்பு. ஆனா ஆண்டவரோடு இருக்கிற ஒரு மிகப்பெரிய தைரியத்துல அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அந்த சோதனையை குறிச்சோ விரியன் பாம்பை குறிச்சோ எதை குறிச்சும் என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா யோசிக்கவே இல்லை. யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரை பார்த்து சொல்றாரு, நீ சிந்திக்கிறதை நீ நிறுத்து, நீங்க சிந்திக்கிறதை நிறுத்துங்க, நீங்க அந்த காரியத்தை குறித்து யோசிக்கிறதை நீங்க நிறுத்துங்க. நான் நம்புறேன், நம்முடைய தேவன் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாமனுடைய மகனை கொண்டு போய் மோரியா மலையில பலியிடுன்னு சொன்ன உடனே அவ்வளவுதான், அப்படியே யோசிச்சு, இயேசுவே நான் கத்தியை ஓங்கி அவருடைய குத்து போனேன்னா அவன் என்ன பண்ணுவான், நான் வந்து அவன் எதிர்த்துட்டான்னா என்ன பண்றது, இப்படி எந்த யோசனையும் இல்லை. ஆண்டவர் மோரியா மலையில போய் பலி செலுத்துன்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துல அதை குறிச்சு எந்த விளக்கத்தையும் தேடல, எந்த யோசனையும் தேடல, ஸ்ட்ரெயிட்டா மோரியா மலைக்கு கடந்து போனான். ஆனா வேதம் சொல்கிறது, அங்கே கர்த்தர் அவனுக்கு ஒரு ஆட்டை, கர்த்தர் முள்களிலே சிக்கன ஒரு ஆட்டை கட்டளையிட்டார். அந்த ஆட்டை அவன் பலியிட்டான். என் தேவன் சகலவற்றையும் பார்த்து கொள்ளுகிறார். நீங்க யோசிக்கிற காரியத்தை ஆண்டவர் பார்த்து கொள்ளுகிறார். நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவருடைய சிந்தனையில் அந்த காரியம் இருக்கிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. கர்த்தர் என்னுடைய நினைவை விட கர்த்தருடைய யோசனை ரொம்ப பெருசு. என் பிள்ளையை குறித்த யோசனை ரொம்ப பெருசு. ஆண்டவரே இன்றைக்கு ஒரு கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது நடக்கும், ஏற்ற நேரத்துல நடக்கும், ஏற்ற சமயத்துல கர்த்தர் செய்வார். நீங்க ரொம்ப பலனா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்களேன். நீங்க ரொம்ப பலனா இருக்கணும்னா ரொம்ப தேவையான ஒன்று என்ன அப்படின்னா, நம்முடைய மைண்டை வந்து கர்த்தர் தான் இந்த கிருபையை தரணும். இன்னையோட ஒரு பொருத்தனை எடுங்க. யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா கர்த்தர் சொல்றாரு, மகளே நீ ரொம்ப திங்க் பண்ற, நீ ரொம்ப யோசிக்கிற, மகனே நீ ரொம்ப யோசிக்கிற, என்ன யூஸ்?